கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரசங்கி அதிகாரம் ஏழு வசனம் பதிமூன்று. தேவனுடைய செயலை கவனித்து பார். நல்ல முடிவை எதிர்பார்க்கிற எனக்கு எல்லாம் எதிர்மறையாய் இருக்கிறதே என்று கலங்குறீங்களா? யோசேப்பின் வாழ்வில் தேவனின் செயலை சற்று கவனித்து பாருங்க. யோசேப்பின் பார்வையில் சகோதரர்கள் செய்தது தீமையான காரியம்தான். ஆனால் தேவனோ அதை நன்மையாக மாற்றினார். ஆகவே எதிர்மறையான முடிவை குறித்து கலங்காதீங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட மிகவும் சிறப்பானதை தேவன் உங்களுக்கு ஆயத்தம் செய்திருப்பதை நீங்கள் காண்பீங்க. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.